Praise the Lord. Hallelujah. எப்படி இருக்கீங்க? தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சமாதானமும் மகிழ்ச்சியும் என்றும் சதா காலங்களும் நிரம்பி இருப்பதாக. கர்த்தருடைய ஊழியக்காரனாய் நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். தேவன் உங்களோடு இருக்காருன்னு விசுவாசிக்கிறேன். இந்த கடைசி நாட்களில் நம்முடைய எல்லாருடைய ஆசை அநேக அற்புதங்களை தேவன் நம்மை கொண்டு செய்ய வேண்டும். விசேஷமாய் சபையிலே அற்புதங்களையும் அடையாளங்களும் உண்டாக வேண்டும் என்று நாம் அதிகமாய் ஆசைப்படுகிறோம். தேவாலயத்திலே நடந்த ஒரு அற்புதத்தை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஏன் அங்கே தேவன் செய்தார், அதை யாரை கொண்டு செய்தார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். வாசிக்கலாமா? அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். இந்த வசனத்துல நம்ம எதை பத்தி வாசிக்கிறோம்னா, தாயின் கருவில் இருந்து பிறந்த சப்பானியா இருந்தவனுக்கு தேவ ஆலயத்திலே ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. தேவன் அதை யாரை கொண்டு செய்தார் என்றால் பேதுருவையும் யோவானையும் கொண்டு செய்தார். ஆதி நாட்களிலே நடந்த அற்புதங்களைப் போல இன்றைக்கும் நம்முடைய சபையிலே நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்க வேண்டுமானால் அந்த அப்போஸ்தலர்களுக்குள் இருந்த ஒழுக்கம் நமக்குள் இருக்க வேண்டும். அது என்ன அப்போஸ்தலர்களுக்குள் இருந்த ஒழுக்கம்? இந்த பேதுருவும் யோவானுக்குள்ளும் எப்படிப்பட்ட ஒழுக்கம் இருந்தது? ஏன் அவர்களை கொண்டு தாயின் கருவிலே பிறந்த சப்பானிக்கு அற்புதம் செய்தார்? அப்படியானால் உங்களை கொண்டும் என்னை கொண்டும் அப்படிப்பட்ட பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்ய வேண்டுமானால் அந்த அப்போஸ்தலர்களுக்குள் இருந்த ஒழுக்கத்தை நான் கற்றுக்கொள்ள வேண்டும், நாம் கடைபிடிக்க வேண்டும் அல்லவா? அதனால தேவன் விரும்புறது என்னன்னா, உங்களை வச்சு அற்புதம் செய்ய விரும்புறார். அதற்கு முக்கியமா ஒழுக்கம் தேவை. ஆமென். அது என்ன ஒழுக்கம் பாருங்களேன். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்திலே. தேவனுடைய பிள்ளைகளே, அற்புதம் நடக்கணும் அப்படின்னா நமக்கென்று ஒரு ஜெப வேலை உண்டா இருக்க வேண்டும். என்ன வேலை? ஜெப வேலை. நீங்க பைபிள்ல வாசித்திருப்பீர்கள், இயேசு கிறிஸ்து கெத்செமனே வழக்கமாய் ஜெபிக்கிற வழக்கத்தின்படியே அவர் கெத்செமனே தோட்டத்திற்கு போய் வியாகுலப்பட தொடங்கினார் என்று வாசிக்க முடியும். அது அவருடைய ஜெப வேலையாக இருந்தது. சில ஸ்திரீகளோடு கூட ஆற்றங்கரைக்கு பவுல் போய் வழக்கமாய் ஜெபிக்கிற ஸ்தலத்திலே ஜெபித்தார் என்று நாம் அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். பேதுருவுக்கு அது ஜெப வேலையாக இருந்தது. அதுபோல நமக்கு ஒரு ஜெப வேலை தேவை.
ஜெப வேலைன்னு ஒண்ணு சரியான நேரம் இருந்தா மாத்திரமே உங்களை கொண்டும் என்னை கொண்டும் தேவன் அற்புதத்தை செய்ய முடியும். ஜெபம் என்பது என்ன தெரியுமா? நம் இதயத்தை திறந்து தேவனோடு பேசுவதே ஜெபமாகும். சொல்லுங்க, ஜெபம்னா என்ன? நம்முடைய இருதயத்தை திறந்து தேவனோடு பேசுவது ஜெபமாகும். அப்படின்னா பிரசங்கம்னா என்ன தெரியுமா? தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா? தேவனுடைய இருதயத்தை திறந்து அவர் நம்மோடு பேசுவதே தேவனுடைய வார்த்தை. அப்படியானால் தேவன் உங்களை கொண்டும் என்னை கொண்டும் அப்படிப்பட்ட பெரிய அற்புதங்களை செய்ய வேண்டுமானால், யோவானை கொண்டு பேதுருவை கொண்டு செய்தவர், நாமும் அவர்களைப் போல வழக்கமான ஒரு ஜெப வேலை உருவாக்கி கொள்ள வேண்டும். அது எப்படிப்பட்ட ஜெப வேலை தெரியுமா? பாருங்க, 9ஆம் மணி நேரத்திலே. 9ஆம் மணி நேரத்திலே என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அந்தி சந்தி நேரம், மாலை மயங்குகிற நேரம். இந்திய கலாச்சாரப்படி 3 மணி, யூதருடைய கலாச்சாரப்படி 9 மணி. சாயந்தரம் அப்படி மாலை மயங்குகிற ஒரு வேளை, 2 to 3 இருக்கலாம் நான் நினைக்கிறேன். அந்த நேரத்துல ஜெப வேலைக்காக தேவ சமூகத்துல தேடுவதற்காக யூதருடைய ஜெப ஆலயம் திறந்திருக்கும். எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல போய் உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த நேரம் தேவனுக்கு நேரம் முழங்கால் படிட்டு ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்துல போய் பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு ஜெபிக்க போனார்கள். அதே போல இன்னொருவர் கூட பாருங்க, அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல எல்லாம் எடுத்துக்கலாம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல கொர்நேலியுடைய ஜெப நேரம் எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா, 3வது வசனம், பகலில் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவ தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு. கொர்நேலி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அந்த சாயந்தரம் பகல் அந்த மாலை முடிகிற நேரத்துல ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது, தேவ பிள்ளைகளே, 9ஆம் மணி நேரம்னா யூதருடைய கலாச்சாரம் அது சரியான ஜெப நேரம். வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணும்போது தேவன் கொர்நேலியோடு பேச ஆரம்பித்தார். பேதுருவை வீட்டுக்கு கூப்பிடும்படி ஜெபிக்கும்படி தேவன் கட்டளையிட்டார். அதனால பேதுருவுக்கும் தரிசனம் உண்டானது. அவரும் கொர்நேலியு வீட்டுல வந்து ஜெபித்து அநேக விசுவாசிகளை ஆசீர்வதித்தார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்க வேண்டுமானால் சரியான நேரத்திற்கு ஜெப வேலைக்கு உட்காருவது அவசியமாக இருக்கிறது. 9ஆம் மணி நேரத்துலதான் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46வது வசனம் இப்படி சொல்லுது. வாசிச்சு பாருங்க, மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46வது வசனம்.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். 9ஆம் மணி வேளை, அந்த மாலை முடிகிற நேரம், சாயந்தர நேரத்துல எல்லாரும் ஜெபிக்கிற நேரத்துல ஆண்டவரும் தேவனை நோக்கி கூப்பிட்டார். தன்னுடைய ஜீவன் முடிகிற வேளை அது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை கொண்டு தேவன் அற்புதங்களை செய்ய நீங்கள் விரும்பினால், உங்களை கொண்டு தேவன் அதிசயத்தை செய்ய நீங்கள் விரும்பினால், சரியான நேரத்திற்கு ஆராதனைக்கு செல்வது, ஜெபத்திற்கு செல்வது அவசியமாயிருக்கிறது. நீங்கள் சரியான நேரத்துல தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சா மாத்திரமே போதும், உங்களை கொண்டு எப்படிப்பட்ட அற்புதங்களையும் செய்வார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த சரியான நேரத்துல உட்கார்ற பழக்கம் இல்ல. நினைக்கும் போது ஜெபத்துல உட்கார்றோம், நம்ம யோசிக்கும் போது ஜெபத்துல உட்கார்றோம், ஃப்ரீ டைம் கிடைச்சா ஜெபத்துல உட்கார்றோம். இல்ல, சரியான நேரத்தில் ஜெபத்திலே அமர வேண்டும். சரியான நேரத்தில் தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யூதர்களுக்கென்று தேவாலயம் 9ஆம் மணி வேளை திறந்திருக்கும், எல்லாரும் ஜெபத்துக்கு போவாங்க. உங்க குடும்பத்திற்கு ஜெப நேரம் இருக்கிறதா? யூதர்களுக்கு ஒரு ஜெப நேரம் இருந்ததே, உங்களுக்கு ஒரு ஜெபம் நேரம் இருக்கிறதா? ஸ்தோத்திரம். உங்கள் சபைக்கு ஜெபம் நேரம் இருக்கிறதா? உங்கள் ஆராதனைக்கு நேரம் இருக்கிறதா? சரியான நேரத்தை கடைபிடிக்கக்கூடிய தேவ பிள்ளைகளாக நீங்கள் இருந்தீர்களானால், சரியான நேரத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கக்கூடிய தேவ பிள்ளைகளாக இருந்தீர்களானால், ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை கொண்டு தேவன் அற்புதங்களை செய்ய தொடங்குவார். உங்களை கொண்டு அநேக வல்லமையான காரியங்கள் நடப்பிக்க அவரால முடியும். ஆனா ஒண்ணுங்க, சரியான நேரத்துல ஜெபிக்கணும், சரியான நேரத்துல ஆண்டவரை தேடணும். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் குறிப்பிட்ட நேரத்துக்கு தேவ சமூகத்துக்கு போக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. முதலாவது ஒழுக்கம். ஆமென். முதலாவது ஒழுக்கம் சரியான நேரத்துக்கு ஜெபம் பண்றது. கால நேரமா சரியா ஜெபம் பண்ணுங்க. இல்ல சாயந்தரமா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சரியா போங்க. அந்த நேரத்திற்கு உங்க ஜெபத்திற்கு தேவன் வருவார். உங்கள் ஜெபத்தை தேவன் கேட்பார். சரியான நேரத்துக்கு வேலைக்கு போறீங்க இல்லையா? சரியான நேரத்துக்கு கல்யாணத்துக்கு போறீங்க இல்லையா? சரியான நேரத்துக்கு ட்ரெயினுக்கு போறீங்க இல்லையா? சரியான நேரத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க இல்லையா? அதே போல சரியான நேரத்திற்கு தேவ சமூகத்தில் போய் நிற்க வேண்டும். அப்பொழுது யோவானையும் பேதுருவையும் பயன்படுத்தின தேவன் உங்களையும் பயன்படுத்த நிச்சயம் உள்ளவர். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.